கால் மரத்து போவது சர்க்கரை நோயா அல்லது நரம்பு தளர்ச்சியா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம் கால் மேல கால் போட்டு ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்தா கால் மரத்து போகும் இல்லையா? கொஞ்ச நேரத்துல அது சரியாயிடும். ஆனால் எந்த காரணமும் இல்லாம அடிக்கடி கால் மரத்து போனா, பாதத்துல ஒரு மாதிரி கூச்சம் இல்ல சுருக்கு சுருக்குன்னு குத்துகிற மாதிரி இருந்தா, சில சமயம் நம்ம பாதமே நம்ம கிட்ட இல்லாத மாதிரி ஒரு உணர்வு வந்தா என்ன பண்றது? இந்த அறிகுறிகள் வரும்போது நம்ம மனசுல முதல்ல வர்ற ரெண்டு பயம், ஐயோ நமக்கு சர்க்கரை நோய் வந்துடுச்சா அல்லது நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சா? இந்த ரெண்டு குழப்பங்களுக்கும் பயங்களுக்கும் விடை கொடுக்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். கால் மரத்து போதல் எப்போதுமே சாதாரணமான ஒரு விஷயம்தான். எப்போது அது ஒரு நோயின் எச்சரிக்கை மணி. சர்க்கரை நோயால் வரும் மரத்து போதலுக்கும் மற்ற நரம்பு பிரச்சனைகளால் வரும் மரத்து போதலுக்கும் என்ன வித்தியாசம்? இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா தெளிவா பார்க்க போறோம். இது ஒரு மிக முக்கியமான உயிர்காக்கும் தகவல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மரத்து போதல், அதாவது நம்னஸ், அது ஏன் ஏற்படுது? முதல்ல மரத்து போதல்னா என்ன அப்படின்ட்டு எளிமையா புரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் உணர்ச்சிகளை கொண்டு போறது நரம்புகள் தான். இதை நம்ம வீட்டில் இருக்கிற கரண்ட் வயர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. மூளையிலிருந்து வர்ற சிக்னல்களை இந்த வயர் தான் கால் கைக்கு கொண்டு போகுது. இந்த நரம்பு வயர்ல ஏதாவது ஒரு இடத்துல அழுத்தம் ஏற்பட்டாலோ, அதுக்கு போற ரத்த ஓட்டம் தடைப்பட்டாலோ, இல்லை அந்த நரம்பு பாதிக்கப்பட்டாலோ சிக்னல் சரியா போகாது. அந்த இடத்துல உணர்ச்சி இல்லாமல் போகும். இதைத்தான் நாம் மரத்து போதல் அப்படின்ட்டு சொல்றோம். தற்காலிக மரத்து போதல், நிரந்தரமாக மரத்து போதல். தற்காலிக மரத்து போதல் அப்படின்னா ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கும் போது நரம்பு அழுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் குறைஞ்சு தற்காலிகமா மரத்து போகுது. நாம் எழுந்ததும் ரத்த ஓட்டம் சீராகிவிடும். இது இயல்பானது தான். நிரந்தரமா மரத்து போதல். ஆனா எந்த காரணமும் இல்லாம தொடர்ந்து மரத்து போதல் இருந்தா அது உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனையோட அறிகுறி. இதை நாம் கட்டாயம் கவனிக்கணும். இரண்டாவது முக்கிய குற்றவாளி, அதாவது சர்க்கரை நோய், diabetic neuropathy அப்படிம்பாங்க. கால் மரத்து போதலுக்கு மிக மிக முக்கியமான பொதுவான காரணம் கட்டுப்பாட்டில் இல்லாத சர்க்கரை நோய் தான். ரத்தத்துல சர்க்கரை அளவு தொடர்ந்து அதிகமாக இருக்கும்போது அது சின்ன சின்ன ரத்த குழாய்களையும் நரம்புகளையும் கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்க ஆரம்பிக்கும். குறிப்பா நம்ம உடம்புல மிக நீளமான நரம்புகள் நம்ம பாதங்களுக்கு போற நரம்புகள் தான். அதனால பாதிப்பு முதல்ல அங்கதான் ஆரம்பிக்கும். இதை சர்க்கரை நோயால் ஏற்படும் நரம்பியல் பாதிப்பு, அதாவது diabetic neuropathy அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் மரத்து போதலின் அறிகுறிகள் மெதுவாக தொடங்கும். இந்த பாதிப்பு ஒரே நாள்ல வராது. பல மாதங்களாக இல்லைன்னா வருடங்களாக மெதுவாக தான் நடக்கும். கையுறை மற்றும் காலுறை உணர்வு, அதாவது கிளவ் அண்ட் ஸ்டாக்கிங் சென்சேஷன் அப்படிம்பாங்க. மரத்து போதல் முதல்ல கால் விரல்கள்ல ஆரம்பிச்சு மெதுவா பாதம், கணுக்கால் மேல நோக்கி பரவும். இது ஒரு சாக்ஸ் போட்ட மாதிரி எப்படி இருக்குமோ அந்த ஏரியா மரத்து போனா அதே மாதிரி தான் இருக்கும். இதே போல கையில மணிக்கட்டு வரைக்கும் மரத்து போகலாம். இரவில் அதிகமாகும். இந்த வலி, எரிச்சல், குத்தல் போன்ற உணர்வுகள் பகல் நேரத்தை விட தூங்கும்போது அதிகமாக இருக்கும். இரு கால்களிலும் பாதிப்பு. பெரும்பாலும் இந்த பாதிப்பு ஒரு காலில் மட்டும் இல்லாம ரெண்டு கால்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். வெறும் மரத்து போதல் மட்டுமல்ல, மரத்து போதலோடு சேர்ந்து பாதங்களில் ஒருவித எரிச்சல், ஊசி குத்துவது போன்ற வலி, சில சமயம் தொட்டா கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு உணர்வும் இருக்கும். இதில் உள்ள பேராபத்து என்ன? சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதத்தில் உணர்ச்சி குறைந்து விடுவதால் சின்னதா ஒரு காயம் பட்டா கூட அவங்களுக்கு அது தெரியாது. செருப்புக்குள்ள கல் இருந்தாலோ சுடு தண்ணீர் பட்டாலோ உணர மாட்டாங்க. இதனால் புண்கள் ஏற்பட்டு அது ஆறாம போய் பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகி சில சமயம் விரல்கள் அல்லது காலையே எடுக்க வேண்டிய துர்பாக்கிய நிலை ஏற்படலாம். அதனால இது ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மற்ற நரம்பு பிரச்சனைகள், அதாவது அதர் நர்வ் இஷ்யூஸ், அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோய் மட்டும்தான் காரணமா? இல்ல, வேறு சில முக்கியமான காரணங்களாலும் கால் மரத்து போலாம். வைட்டமின் B12 குறைபாடு. இது ஒரு சத்தமில்லாத வில்லன். வைட்டமின் B12 நம்ம நரம்புகளை சுற்றியுள்ள மயலின் என்கிற பாதுகாப்பு உறைக்கு மிக மிக அவசியம். இந்த வைட்டமின் குறையும் போது அந்த பாதுகாப்பு உறை சிதைந்து நரம்புகள் பாதிக்கப்படும். இதனாலும் கால் மரத்து போதல், தள்ளாட்டம், ஞாபக மறதி போன்றவை ஏற்படலாம். குறிப்பாக சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு இந்த குறைபாடு வர அதிக வாய்ப்புள்ளது. தண்டுவட பிரச்சனைகள், அதாவது ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ். சயாட்டிகா, நம்ம கீழ் முதுகுல இருந்து காலுக்கு போகும் சயாட்டிக் நரம்பு டிஸ்க் புரோலாப்ஸ் அல்லது மற்ற காரணங்களால் அழுத்தப்படும் போது மரத்து போதல், வலி போன்றவை இடுப்பிலிருந்து கால் வரைக்கும் ஒரு கோடு போட்ட மாதிரி பரவும். இது பொதுவாக ஒரு காலில் தான் அதிகமாக இருக்கும். ஸ்பைனல் ஸ்டெனோசிஸ், தண்டுவடம் போகும் பாதை சுருங்குவதாலும் நரம்புகள் அழுத்தப்பட்டு கால் மரத்து போகலாம். புறத்தமனி நோய், பெரிஃபரல் ஆர்டரி டிசீஸ். இது நரம்பு பிரச்சனை இல்லை, இரத்த குழாய் பிரச்சனை. ஆனா அறிகுறி மரத்து போதல், கால்களுக்கு போகும் இரத்த குழாய்களில் கொழுப்பு படிந்து இரத்த ஓட்டம் குறையும் போது நரம்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது. இதனால மரத்து போதல், நடக்கும்போது கொண்டைக்காலில் வலி, கால் சில்லுன்னு ஆறுது போன்ற அறிகுறிகள் இருக்கும். மற்ற காரணங்கள் இது தவிர கட்டுப்பாட்டில் இல்லாத தைராய்டு பிரச்சனை, அதாவது ஹைப்போதைராய்டிசம், சிறுநீரக கோளாறுகள், சில ஆட்டோ இம்யூன் நோய்கள், அதிகப்படியான மது அருந்தும் பழக்கம் போன்றவைகளாலும் நரம்பு பாதிக்கப்பட்டு கால் மரத்து போகலாம். எப்போது மருத்துவரை உடனடியாக அணுக வேண்டும்? சரி, எந்த அறிகுறி இருந்தா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம டாக்டர் கிட்ட போகணும். மரத்து போதல் திடீரென்று ஏற்பட்டால், மரத்து போதலுடன் சேர்ந்து கால் அல்லது பாதத்தில் பலவீனம், அதாவது செருப்பு கழண்டு போவது, காலை தூக்க முடியாமல் இருப்பது, இந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டால் அல்லது மரத்து போதல் காலில் ஆரம்பித்து வேகமாக மேல் நோக்கி பரவினால், அல்லது மரத்து போதலுடன் சேர்ந்து சிறுநீர் அல்லது மலம் கழித்தலில் கட்டுப்பாடு இழந்தால் இது தண்டுவடத்தின் பாதிப்பாக இருக்கலாம். மிக முக்கியமாக கால் மரத்து போதலுடன் சேர்ந்து திடீர் தலைவலி, பேசுவதில் குழப்பம், ஒரு பக்கம் முகம் கோணுதல், கைகள் பலவீனம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் இது பக்கவாதத்தின் அறிகுறியாக இருக்கலாம், அதாவது ஸ்ட்ரோக்கோட அறிகுறியாக இருக்கலாம். உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். நண்பர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கால் மரத்து போதல் என்பது நாம் அலட்சியப்படுத்தக்கூடாத ஒரு முக்கியமான அறிகுறியாகும். அது சர்க்கரை நோயின் முதல் அறிகுறியாக இருக்கலாம். உடலில் வைட்டமின் B12 குறைவாக இருப்பதையும் காட்டலாம். உங்கள் தண்டுவடத்தில் ஒரு பிரச்சனை இருப்பதையும் குறிக்கலாம். இதற்கான தீர்வு காரணத்தை கண்டுபிடிப்பது தான் முதல்ல. இது இரத்த பரிசோதனை, அதாவது சர்க்கரை, வைட்டமின் B12 அல்லது தேவைப்பட்டால் ஒரு நரம்பியல் சோதனை, நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி அப்படிம்பாங்க. இதன் மூலமா காரணத்தை எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஆரம்பத்திலேயே கவனித்தால் நரம்புகள் மேலும் சேதமடைவதை தடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். உங்கள் உடல் உங்களுக்கு கொடுக்கும் இந்த எச்சரிக்கை சிக்னல்களை கவனியுங்க. இன்று நான் பகிர்ந்த தகவல்கள் உங்கள் பல குழப்பங்களை தீர்த்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மிக முக்கியமா இந்த குழப்பத்துடன் இருக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.